Hello all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் சோம்பு சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் மூலயமா யாராவது ஒருத்தவங்க பயனடைஞ்சா கூட எனக்கு ரொம்ப நன்மை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சமையல்லே பெரும்பாலும் நமக்கு சோம்பு சாப்பிட்றதுனால செரிமானம் மற்றும் நம்மளோட உடலை மேம்படுத்துது. ஒவ்வொரு உணவிற்கு பிறகும் நீங்கள் சோம்பு சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த நன்மைகள் உங்கள் உடலில் கிடைக்கும். சோம்பில் உள்ள எண்ணெய்கள் செரிமான சாறுகளை தூண்டுது. இது செரிமானத்திற்கும் உணவு உட்கொள்வதற்கும் உதவுது. இது வீக்கம் மற்றும் வாயுவை போக்குது. சோம்பில் அஸ்பார்டிக் அமிலம் இருக்கு. இது வாயுவால் ஏற்படும் வீக்கம் மற்றும் வயிற்று வலியை குறைக்குது. இது குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு ரொம்பவும் நல்லது. மேலும் குமட்டல் போக்கவும் உதவுது. சோம்பு சுவாசத்தை புதுப்பிக்குது. நறுமண எண்ணெய்களை கொண்டுள்ளது. உமிழ்நீரை அதிகரிக்கிறது. உணவு துகள்களை நீக்குது மற்றும் செரிமானத்துக்கு உதவுது. சோம்பில் உள்ள பொட்டாசியம் நீர் சமநிலையும் நமது உடலில் அமிலக்கார சமநிலையும் ஒழுங்குபடுத்துது. இது மேலும் இரத்த அழுத்தத்தை குறைக்குது. ஸோ நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சோம்பு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலுக்கு இவ்வளோ நன்மைகள் கிடைக்குது. இந்த மாதிரி ஹெல்த் சம்மந்தமான வீடியோக்குள்ள உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.